இவர்களுடைய இந்த நோயினுடைய தன்மை என்ன, எதற்காக இது வருது, எல்லாத்துக்கும் ஜெபிக்கிறது இல்லை.
ம் ம் ம்
ஓகே.
இப்ப இவங்களுக்கு தலைவலின்னு வச்சுங்க ஃபர்ஸ்ட்மா, இப்ப நாலு நாள் இவங்க சாப்பிடல, பசி மயக்கத்தில் இருக்கிறாங்க, இவங்க தலைவலி அப்படின்னா அதான் நோயை பார்க்கறது.
ம் ம். சிவியர். ம்.
இப்ப தலைவலி இவங்களுக்கு வருது, இதுக்கு என்ன காரணம்னு பார்க்கறாங்க, அதான் நோய்ங்கிறது.
ஓகே.
இப்ப தலைவலி இவங்க சாப்பிடல, அப்ப இயேசு நாமத்துல ஜெபம் பண்ணி சுகப்படுத்துறது இல்லை. நாலு ஒரு கொஞ்சம் சாப்பாடை வாங்கி கொடுத்து சாப்பிட்டா இவனுக்கு சரியா போயிடும்.
சரியா போயிரும். ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
அப்ப காரணத்தை பார்க்கறாரு. எல்லாத்துக்குமே என்ன செய்யறாரு ஆண்டவர்?
ரூட்டு ரூட்டு வேர் கவனிக்கிறோம்.
ரூட்டு பார்க்கணும்.
ம் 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 ம்.
ஆஹ் அது பார்க்காமனால இன்னைக்கு நிறைய நம்மளால என்ன பண்றாங்க, சீடியில சுகம் வருதுங்கிறான். எல்லாத்துக்கும் என்ன பண்றாங்க நம்மளால? சொல்ற புரியுதா உங்களுக்கு? அதனுடைய என்ன என்ன பார்க்க மாட்டேங்கிறாங்க, எதனுடைய விளைவு? பா ஒருத்தர் வர்றான், வியாதிப்பட்டிருக்கான், பாவத்தினால வந்திருக்கலாம், அவன் செய்த அக்கிரமத்தினால வந்திருக்கலாம். அப்ப அதான் நோயை கண்டுபிடிக்கிறது. வியாதிக்காக வருவாங்க பாஸ்டர், ஆனா நோய் இருக்கணும், மனம் திரும்ப மாட்டான் தானே, மனம் திரும்ப மாட்டான்.
கண்டிப்பா.
அப்ப நீங்க எதையும் பார்க்க கத்துக்கணும்,
அவருடைய நோய்
அது ரூட் என்ன
அவருடைய ரூட் நோயை பார்க்கணும்.
ரூட்
இந்த நோயினாலதான் இது வந்திருக்கிறது, சரியா? அதை தான் இங்க ஆ
எது நிமித்தமா இந்த பாதிப்பு வருகிறதுன்றதை பார்க்கணும்.
ஓகே.
பார்க்கணும். ஆமென்.
ஆமென்.
சும்மா எல்லாத்துக்கும் ஜெபிக்கிறது இல்லை.
ம்.
சும்மா ஜெபம் பண்ணு வந்தோடனே நீங்க கையை வச்சு இயேசு நாமத்துல ஆண்டவரே சுகப்படுத்தினா சுகம் ஆகாது. உங்களுக்கு அந்த வரம், சுகமாக்குற வரம் இருக்கணும். அந்த வரம் இருந்தா நீங்க எப்படி அதை பார்க்கணும்னா, ஆ எதனால இந்த நோய் வருகிறது, இந்த திமிர்வாதம் எதனால வருகிறது?
இப்படி இந்த பார்வையில பார்க்கிறோம். ம்.
ஆண்டவர் சொல்லிட்டு சொல்றாரு, இது உங்களுடைய பாவங்களினாலே
வந்தது
வந்தது.
வந்தது, இனி பாவம் என்ன செய்யக்கூடாது, இனிமே
செய்யக்கூடாது.
பாவம் செய்-
போய் பாவம் ஒரு திமிர்வாத
சரி,
ம் ம்.
முடவன்ட்ட சொல்றாருல, இனி என்ன செய்யாத,
ஆமா ஆமா, பாவம் செய்யாது
செய்ய
பாவம் செய்யாத.
செய்யாது
ஏன்னா இது வந்தது எதனால?
பாவத்தினால வந்த விளைவு.
விளைவு, சரியா? அப்ப சில இதுல சில இடங்கள்ல சொல்றாரு, ஒவ்வொன்று சொல்றாரு.
அங்க குருடனுக்கு சொல்றாரு, இது தேவனுக்கு மகிமை உண்டாகும்படிக்கு நடந்த விஷயம், இது பெற்றோருடைய பாவம் அல்ல, இவனுடைய பாவம் அல்ல.
ஆஹ் அதுதான் நோய். ஆஹ் கரெக்டா பாசுமா?
ம்.
புரியுதா பாசுமா?
ஆ, புரியுதுங்க ஐயா, புரியுது.
அப்ப எதையுமே ஆண்டவர் எப்படி பார்க்கணும்? இப்போ வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி ஊழியம்பாங்க. நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி ஊழியம், அங்கே ஊழியம், இங்கே ஊழியம்பாங்க. ஆனா எதை கவனிக்க மாட்டாங்க, அந்த அந்த காரியத்தை கவனிக்கணும்.
நோய் கவனிக்கணும், ரீசன்.
அதனுடைய ரீசன்
ஆ.
இந்த ரூட்.
என்ன, எதுனால இது வந்திருக்கு இவனுக்கு, அந்த ரூட்டை பிடிச்சிட்டீங்கன்னா அவன் மனம் திரும்பிடுவான்.
ம்
இந்த ரூட்டை பிடிக்காம சும்மா ஜெபிச்சிங்கன்னா நீங்க வரம் இல்லாம ஆஹ் வரம் இல்லாம செயல்படுறீங்கன்னு அர்த்தம்.
நன்மை மட்டும் வா- நன்மை மட்டும் வாங்கிட்டு போயிடுவாங்க.
சும்மா இயேசு நாமத்தில் செயல்படுறீங்கன்னு அர்த்தம். இப்ப ஒரு எம்பிபிஎஸ் எம்எஸ் முடிச்ச ஒரு டாக்டர் வந்து டீல் பண்றதுக்கும் ஒரு நர்ஸ் டீ டீல் பண்றதுக்கு வித்தியாசம் இருக்குல்லைங்க பாஸ்டர்.
ஆமா, கண்டிப்பா.
அதை பார்க்கிற விதம் இருக்குல்லைங்க பாஸ்டர். எதனால என்னன்னு பார்க்க தெரியாது. அவங்களுடைய அனுபவம் வேற, அவங்களுடைய அனுபவம்
வேற.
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 அதே போலதான் ஆண்டவர் வரங்களை கொடுத்தாருன்னா அதனுடைய ஆழத்தை பார்க்க கற்றுக்கொள்ளணும். ஆமென். அதனாலதான் இங்க சொல்றாரு, நோய்களையும் வியாதியையும் சுகப்படுத்துகிறார்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். அப்ப எப்படி பார்க்கிறார் பத்தியில?
ஆமென். ம்.
அதனாலதான் நம்மளுக்கு இப்ப சிடி கொடுக்கறது கட்சி.
இங்க வசனம் இப்படி சொல்லி இருக்கு இல்லைங்கய்யா, அதனாலதான் அந்த மத்தேயு பத்துல வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பீர்கள் அவர்கள் சொஸ்தமாவார்கள்ன்றதுனால.
ஆ ஆ ஆ அதை தான் பவுல் சொல்றாரு, நீ அப்படி படிக்கக்கூடாது, எல்லாரும் சுகமாக்குகிற வரத்தை பெற்றிருக்கீங்களான்னு கேட்கிறாருல.
ஆ. ம், ம், ம்.
சொல்றது புரியுதா உங்களுக்கு? இப்ப ஆண்டவர் சொல்லும் போது ஐந்து வகையான ஊழியத்தை பத்தி பேசவே இல்லை. ஆண்டவர் சொல்லும்போது என்ன செய்யவே இல்லை, ஃபைவ் ஃபோல்ட் மினிஸ்ட்ரி பத்தி பேசவே இல்லை.
ஐந்து விதமான ஊழியத்தை சொல்.
நீங்க பொறுமையா காத்துருங்க, அதெல்லாம் வந்து பரிசுத்தாவியனை வந்து சொல்லுவாருன்னு சொன்னார்.
ஆம்,
சரியா?
ஓகே.
ஆமாம்.
ஆமா,
அப்ப இங்க முன்னாடி சொல்லப்படும் போது நீங்கள் போய் புறப்பட்டு போங்க எல்லாம் சொன்னார் தானே.
ம், ம்.
போயிட்டு தன்னிச்சையா செயல்பட சொல்ல, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீசராக்குங்க, தன்னிச்சையா போங்கன்னு சொல்ல, காத்துருங்க, பரிசுத்தாவியனர் வருவாரு, அவர் உங்களை டைரக்ட் பண்ணுவாரு, அவர் உங்களுக்கு பிரிச்சு கொடுப்பாரு.
ம், ம். வருவார். ஓகே.
அவர் என்ன வரம் கொடுக்கிறாரோ, அந்நிய பாஷை வரம், சரியா உங்களுக்கு?
வரோம்.
அது ஆவிக்குரிய அடையாளமாக நம்ம காமிக்கிறோம். அது வரம். சுகமாக்குதல் வரம், தீர்க்க தரிசனம் வரம், உபதேசம்
வரம்
ஓ.
பண்ணுகிறது வரம்,
வரம்
வியாக்கியானம்.
மெய்ப்பனாகிறது வரம், வியாக்கியானம் வரம், எல்லாமே வரம் இருந்தா தான் முடியும். சரியா உங்களுக்கு? அப்ப சுகமாக்குகிற வரம் உங்களுக்கு இருந்தா நீங்க எதை பார்க்க கத்துக்கணும்? இப்ப நான் வந்து எனக்கு உபதேசம் பண்ணுகிற வரம் இருக்கு, சரியா? அப்ப நான் நான் எதை பார்க்கணும் தெரியுமா? இருதயத்தை பார்க்கணும். ஏன்னா என்ன என்னுடைய வரம் அதுதான். அப்ப இவருடைய இருதயம் என்ன இல்லை, சரியானதா இல்லை.
இல்லை,
அப்ப இங்க விதைச்சிங்கன்னா என்ன பண்ண முடியாது, அறுக்க முடியாது.
அறுக்க முடியாது.
அப்ப இது இது வந்து சரியான
இருதயம் இல்லை.
நிலம் சரியான
இருதயம் இல்லை. அதே போலதான் இப்ப உங்களுக்கு வந்து ஒரு சுவிசேஷ ஊழியமா இருந்துச்சுன்னா இந்த ஜனம் வந்து சரியான ஜனமா சுவிசேஷம் சொல்றதுக்குன்னு உங்களுக்கு என்ன இருக்கணும், அந்த பார்வை இருக்கணும்.
அறிந்திருக்கணும்.
இந்த இடத்துக்கு நான் போலாமா, சும்மா தூக்கிட்டு போறது இல்லைங்க பாஸ்டர்மா. கர்த்தர் வந்து வா பூமி அந்த இடத்துல தொங்க விட்டுருக்காரு, சும்மா கொடுத்துருக்காரு வரங்கள்லாம். அப்ப என்னன்னா என்னுடைய முயற்சியை நான் செய்யறதுனால வர்ற விளைவு தான் அது. சரியா உங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியுது தானே இது உங்களுக்கு?
புரியுது புரியுது.
அப்ப எனக்கு வரம் கொடுத்தா நான் எப்படி பார்ப்பேன், எதன் காரணத்தினால அதனுடைய அடிப்பகுதி எது, அதனுடைய ரூட் எது, சரியா?
ஓகே.
அந்த ரூட்டை பார்க்குறோம், அதனுடைய விளைவு இருக்குன்னா அந்த ரூட்ல அவங்க மனம் திரும்பலாம நீங்க என்ன ஜெபம் பண்ணாலும் கிடைக்காது.
ஓகே.
சரியா பாஸ்டர்?
ம்.
அதை ஆ அதை சேஞ்ச் பண்ணாம இயேசு விசுவாசி விசுவாசி உனக்கு எல்லாம் நடக்கும்னா நீங்க ஆயிரம் பேருக்கு ஜெபம் பண்ணாலும் நடக்காது.
அத அத மாற்றாம, அத சேஞ்ச் பண்ணாம.
இயேசுவின் நாமத்துல மகிமை இல்லாம இல்ல, அவருடைய மகிமை என்றென்றைக்கு இருக்கு. The way of approach வந்து ராங், பரலோகம் அங்கீகரிக்காது. இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆபேலும் காணிக்க கொடுத்தான், யாரும் காணிக்க கொடுத்தா?
காயின்.
காயினும் காணிக்க கொடுத்தான். ஆண்டவர் எதை அங்கீகரிச்சாரு?
ஆபேல்.
காணிக்க கொடுக்கிறது உங்களுடைய உரிமை, அங்கீகரிக்கிறது தானே இருக்கு, அவருடைய உரிமை தானே.
அங்கீகரிக்கிறது அவர் உரிமை. ஆமாம் ஆமாம்,
ஓகே.
அதனாலதான் நீங்க எங்கே வேணாலும் போய் ஊழியம் செய்யலாம்.
ம் ம்
சரியா? உங்களுக்கு
அதை கர்த்தர் அங்கீகரிக்கணும்.
ம்.
கர்த்தர் அங்கீகரிக்கணும்ல, அதான் சொல்லப்படுறதுக்கு உன்னுடைய மினிஸ்ட்ரியில லாலெஸ்னஸ் சொல்றாரு.
ஆமாம்,
நான் உன்னை அறியேன் அக்கிரம செய்கிற அகன்று போகன்னு சொல்றது.
ஆமா, மத்தேயு
அந்த அக்கிரம செய்காரக்காரருக்கு உண்மையான அர்த்தம் பண்ணீங்கன்னா லாலெஸ், ஊழியத்துல என்ன இல்லை?
சட்ட திட்டம் இல்லை.
சட்ட
என்னுடைய தேவ சட்டம் அதுல, என்னுடைய தோரா அதுல இல்லை,
ஓ.
பிதாவின் சித்தம் இல்லை,
சித்தம் இல்லை, லா இல்லை. அப்ப நீ அக்கிரமம் செய்கிற, லா இல்லைன்னு என்ன செய்யற?
ம்.
ஊழியம் செய்தாய், அக்கிரமமாய் செய்தாய். அப்ப உனக்கு இந்த அந்த அக்கிரமம் செய்யற காரணம் என்ன, அந்த ரூட் என்னன்னு தெரியல. சொல்றது புரியுதா? நம்ம வேதம் ரொம்ப ஆழமானது, நம்ம மேலோட்டமா படிச்சுட்டு என்ன பண்ண முடியாது போய், ஏன்னா வசனத்துல இருக்கு.
ஆமா,
நான் சொல்றது புரியுது உங்களுக்கு?
இருக்கு இருக்கு,
இப்ப வசனத்தை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்குது, வரங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது, வரத்தின் அடிப்படையில் செயல்பட சொல்றார். ஆமென்.
அவர் டைரக்ட் பண்ணுவார்.
ஆமென்.
இப்ப நீங்க வண்டி ஓட்டுறீங்க கவர்மெண்ட்ல, எல்லாரும் வண்டி டூ வீலர் ஓட்டுறோம், சரியா பாஸ்டர்? எல்லாருக்கும் லைசன்ஸ் கொடுக்கப்படுதா இல்லையா?
கண்டிப்பா.
லைசன்ஸ் இல்லாம ஓட்டுனீங்கன்னா பிடிச்சா என்னது?
ஃபைன்.
ஃபைனு.
ஃபைன்,
அதே போலதான் வரம் இல்லாமல் ஊழியம் செய்தீங்கன்னா நீங்க என்ன ஆயிருவீங்க? ஃபைன் தான் உங்களுக்கு, லாலெஸ்னஸ் தான்.
ஓ.
உங்க இஷ்டத்துக்கு செய்றீங்க, யாருக்கு யாரும் சொல்லி செய்யல, அந்த சித்தத்தின்படி வரல, அங்கிருந்து பெற்றுக்கொள்ள.
கர்த்தர் சொல்லி செய்யல.
அப்ப பரலோக கவர்மெண்ட் அதை என்ன செய்யாது?
அங்கீகரிக்காது.
ஓகே.
அங்கீகரிக்காது. அதே போலதான் நம்ம காணிக்கை கொடுக்குறோம், அவர் அங்கீகரிக்கணும்ல. அதே போலதான் நீங்க ஊழியம் ஆயிரம் பேர் செய்யலாம். இன்னைக்கு இன்னைக்கு வந்து அது ஒரு ட்ரெண்டிங் மாதிரி இருக்கு. இந்த பக்கம் ஒரு வீடியோ ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு செல்போனை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது, எல்லாருக்கும் முன்னாடி போய் ஊழியம் செய்யறது. அப்புறம் கீழே வந்து ஜிபே நம்பரை போட்டு போடுறது, மேலே ஃபேஸ்புக்கில் போடுறது, அப்போ போய் யாரையும் ரெண்டு பேர்ட்ட வம்புழுக்கிறது. சரியா? உங்களுக்கு ஒரு ஒரு தெருக்குள்ளே வரக்கூடாதுன்னா தெருக்குள்ளே போய் மல்லு கட்டுறது. நீங்கள் யாரை சொல்கிறோன்னு நமக்கு தெரியணும் தானே. அதுக்கு தான் நான் சொன்னேன், என்ன தெரியணும் உங்களுக்கு? நோயும் தெரியணும், வியாதியும் தெரியணும்.
ஆமே,
ஆமென்.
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 அப்போ ஆண்டவர் அப்படிதான் சுகப்படுத்துகிறார். சில பேரை வந்து சில பேரை சுகப்படுத்தும் போது சொல்றாரு தானே, இந்த க கண்ணு கண்ணு எச்சியை தொட்டு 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 வைக்கிறாரு, கண்ணு தெரியுதானே கேட்கிறாரு.
ம்.
இந்த வே ஆஃப் அப்ரோச் வந்து அவர் பல இடங்கள்ல பண்றாரு. காரணம் என்னன்னா, நிறைய பேசலாம் அதை பத்தி. அவருடைய காரணம் என்னன்னா, அவர் ஆழமாக பார்க்கிறார். அதனாலதான் நம்ம ஆழமா பார்க்க கத்துக்கணும். சரி, உங்களுக்கு ஏதோ மேலோட்டம் என்ன செய்ய முடியாது, பார்க்க
பார்க்கக்கூடாது,
பார்க்கக்கூடாது.
கூடாது.
கூடாது.
வரங்களை பெற்றால் எல்லா விதத்திலுமே ஆழமான பகுதி ஒன்று இருக்கிறது, அதனுடைய விளைவு ஒன்று இருக்கிறது. அந்த ஆழமான பகுதி தான் நோய். அதான் உங்களுக்கு சொன்னேன், காசை நோய், அதனுடைய விளைவு இருமிக்கிட்டே இருப்பீங்க.
நோய்.
ம், ம்.
எஃபெக்ட்.
எஃபெக்ட். அப்ப இருமிக்கிட்டே இருக்கீங்கன்னா இருமலுக்கு உங்களுக்கு சுகத்தை கொடுத்தா எப்படி முடியாதுல்ல?
முதல்ல வேறா இருக்கணும்.
அப்பனா ஆ அப்ப காசு என்ன சரிப்படுத்தணும்ல பாஸ்டர். அதே போலதான் மனம் திரும்ப மாட்டான். பாவத்தின் விளைவுல பணம் பயங்கர கடினமான பாவமா இருப்பான். இவன் நம்மால் சொல்லுவான், ஆஹ் அதெல்லாம் ஆண்டவருடைய நேசிக்கிறார் அப்படி இப்படின்னா, அப்ப துணிகரமா பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்பான்.
நேசி நேசி ஒன்றும் இல்லை சுகமது. அப்புறம் எப்படி அது மாறும்? அந்த சமுதாயம்
ஆஹ் அப்ப நீங்க என்ன செய்ய கத்துக்கணும்? நீ கடினமான பாவத்துல இருக்கிற, ஆஹ் உன் கையில பணம் இருக்கு, இவன் பண்ணல, எங்கள்ட்ட இவ்வளவு பணம் இருக்கு, நான் எவன் கையில வச்சாலும் பரிசுத்தன வரும்னு சொல்லும்போது அவன்
அதை முதல்ல மாற்று.
வரணும் அப்படின்னு கேட்டாங்க.
எதை பார்த்தான்? பேதுரு எதை பார்த்தாரு? புரியுதா உங்களுக்கு?
ம்.
உன் இருதயம் என்னவா இருக்குது?
கேடுள்ளதாக இருக்குது.
கேடுள்ளதா
ஏய் நான் கொடு கத்தருக்கு சோதரம், கத்தர் அன்பானார் அப்படியே சொன்னாரு. எவ்வளோ நாள் காணிக்க போடு, ஆ நான் தர்றேன் சொன்னாரா? சொல்ல இல்லை. பைபிளை விளையாட முடியாதான பாஸ்டர்மா?
கண்டிப்பா.
சரியான பாஸ்டர்?
கண்டிப்பா.
அப்ப அவர் எதை பார்க்க கத்துக்கணும்?
உள்ளான காரியங்கள் என்ன
நோய்.
நோய், அந்த டெப்த்து பார்க்கணும்.
நடக்குது,
இவருடைய நோக்கம் என்ன, எதற்காக ஊழியம் செய்யணும்? அதனால தான் சொன்னேன், இன்னைக்கு எல்லா ஊழியம் செய்யறது எல்லாமே பாப்புலராக காமிச்சிட்டு பின்னாடி ஜிபே நம்பரை போட்டு ஜிபே நம்பரை போனால் நோக்கம் என்ன? நீங்கள் மனம் திரும்புறதல்ல, உங்கள் நிமித்தம் எனக்கு என்ன கிடைக்கணும்?
பணம். பணம்.
லாபம்
லாபம் கிடைக்கணும், பணம் கிடைக்கணும். பணம் தான் எனக்கு பிரதானம். சரியா? அதுக்கு நான் பண்ணுகிற எல்லா காரியங்களும்.
முயற்சி
அப்ப நான் எதை பார்க்க கத்துக்கல? நானே கிறிஸ்துக்குள்ள என்ன என்ன செய்யல, வளரல.
உயிர் ஒன்றில்.
வளரல.
அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ ஊழியம் செஞ்சதான், என் நாமத்துல தான் செஞ்ச, சரியா? அற்புதம் நடந்ததுதான், அதிசயம் நடந்ததுதான், அநேகர் மனம் திரும்பினாங்க.
ம்.
ஆனால் நீ செய்தது அக்கிரமம், அக்கிரம செய்கார என்னை விட்டு அகன்று போங்கள்.
Okay
lawless minister get out அப்படிங்கிறார். Your lawless minister. சரியா உங்களுக்கு?
okay okay okay
அப்ப அப்படிப்பட்ட ஒரு இப்ப என்ன பண்ற, நல்லா கவனிங்க. திரளான கூட்டத்துல இப்ப காமிக்கிறார். இப்ப இஸ்ரே இந்த ஜனங்களுக்கு பன்னெண்டு சீசர்களுக்கு எப்படி புரியுதுன்னா பாஸ்டர், நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஃபுல்லா இதுதான் மினிஸ்ட்ரி நினைச்சிட்டு இருக்காங்க. என்னது?
இந்த நட சுகம் கொடுக்கறது.
அற்புதம் நடக்கிறது, அதிசயம் நடக்கிறது, சுகம் நடக்கிறது, திமிர்வாதக்காரன் எழும்புறது, அநேகர் வந்து நன்மை பெறுறது, சரியா? அப்ப காசு கிடைக்கிறது, காசு
கிடைக்கிறது.
கிடைக்கிறது.
அவங்க பெற்றுக்கொண்டு கொடுப்பாங்க தானே.
ஆம்,
அப்ப எல்லா பக்கமும் போகுது, எல்லா பக்கமும்
ஆ, ஆ.
போகுது.
போகுது. அப்ப போகும்போது என்ன, இப்ப இந்த ஜனங்கள் இவங்களுக்கு இவங்களுக்கு புரிஞ்சுக்குது, ஓ இதான் என்னது,
மினிஸ்ட்ரி இதுதான்
ஊழியம் அப்படின்னு.
ஓ இதான் ஊழியம்.
ஊழியம்,
என்ன என்ன ஊழியம்?
சுகமளிக்கிறது.
சுகமளிக்கும் ஊழியம்.
சுகமாக்குறது. இங்க ஒரு மீட்டிங், அங்க ஒரு மீட்டிங், இங்க ஒரு கூட்டம், இங்க ஒரு கூட்டம், இங்க ஒரு கூட்டம், கூட்டம் கூட்டம் கூட்டமா இப்படி. அப்பதான் கூட்டிட்டு வர்றாரு. சாமி கூட்டம் கூட்டமா கூட்டிக்கிட்டு இருக்கிறது மீட்டிங் இல்ல, இங்க வாங்க, உங்களுக்கு என்ன முக்கியங்கிறத சொல்றேன். சொல்றது புரியுதா உங்களுக்கு? நீங்க என்ன தப்பா நினைச்சிடக்கூடாது.
புரியுது புரியுது.
ம், ம். சீஷர்களை அவரிடத்தில் அழைத்து வர்றார்.
ஆ ஊழியர்களுடைய பார்வையில எப்படி வந்துருச்சு, ஓ இதுதான் மினிஸ்ட்ரி, இப்படி செஞ்சா வருமானம் கிடைக்கும். சொல்றது புரியுதா உங்களுக்கு? அன்னைக்கு இயேசு இருந்தாரு, இன்னைக்கு இயேசுவை வச்சு என்ன செய்யணும்?
ஊழியம் செஞ்சா வருமானம் வரும் அப்படிங்கிற மனநிலையில இயேசுவோட அன்னைக்கு எப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்கல்ல, அப்பதான் கூப்பிட்டு உட்கார வச்சு உபதேசம் பண்ணுகிறார்.
வரும்.
ஆமென்.
ஆமென்.
அப்ப எடுக்கிறாரு பாருங்க, அதுதான் இதுல இருக்கிற பியூட்டியான விஷயம்.
ம்.
அப்ப எடுத்து என்ன சொல்றாரு? முதல்ல எடுத்தோன்னே சொல்றாரு,
ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
ம் ஆமென்.
ஆமென்.
இப்ப இது ஏன் வந்து இந்த சீசர்களுக்கு வந்து இதை சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா, முக்கியமாக புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், இவருடைய மைண்ட் செட்ல இருக்கிற அந்த காரணம் என்னன்னு சொன்னா, இதுதான் ஊழியம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஊழியம் அதற்கல்ல, உங்களை அழைத்திருப்பது பரலோக ராஜ்யத்துக்கு அப்படின்னு சொல்றதுக்கு தான் முதல்ல எடுத்தோன்னு என்ன பண்றாரு, ஆவியில என்னவா இருக்கணும், நீங்க
எளிமை,
எளிமையாக இருக்கணும்.
எளிமையாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
ஆமென்.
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 ஆவியில எளிமையா இருங்க. ஏன்னா ஆவியில பெருமையா இருந்தா என்ன பண்ண முடியாது, பரலோக ராஜ்யத்துக்குள்ள சுதந்திரிக்க முடியாது.
சுதந்திரிக்க முடியாது.
அப்ப இவங்களுக்கு இங்க என்ன பிரச்சனைனா பாஸ்டர், இங்க மொத்தமா என்ன எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூதர்களுடைய ரபிகளும் டீச் பண்ணாங்க வேதத்தை வைத்து. அவர்கள் எதை டீச் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, பரலோக ராஜ்யத்தை விட்டுட்டு பூ பூலோகத்தில் இருக்கிற ராஜ்யங்களை எப்படி சுதந்திரிக்கிறது, இஸ்ரவேல் எப்படி உலகத்தை ஆள்வது, எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசீர்வாதமா இருக்கிறது, எப்படி உலகத்தில் இருக்கிறவங்களை சேர்க்கிறது, இப்படி போதனையை கேட்டுக்கொண்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல பன்னெண்டு பேரை கூப்பிட்டு பரலோக ராஜ்யத்தை பத்தி பேசுகிறார். அதை பத்தி உபதேசம் பண்ணும்போது அவங்க தங்களை செல்ஃபா என்ன பண்ண வேண்டியது இருக்கு, ஒரு செக் பண்ண வேண்டியது இருக்கு.
ஆமென்.
ஆமென்.
நல்லா புரிஞ்சு கொள்ளணும். இப்ப என்னன்னா, இது வரைக்கும் அப்படி என்ன பண்ணவே இல்லை, இந்த மாதிரி வார்த்தையை
சொல்லல.
கேட்டதே இல்லை.
கேட்டதே இல்லை.
கேட்டதே இல்லை. அப்ப என்ன சொல்றாரு, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது அப்படின்னு சொல்றாரு. இங்கே ஆவியில் எளிமை உள்ளவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்னு சொல்லாம, சரியா, ஏன் பாக்கியவான்கள் சொல்றாரு?
பாக்கியவான்கள்.
இப்ப ஆங்கிலத்துல எல்லாத்துக்குமே பிளஸ்ஸர்னு போட்டிருக்கு. ஹீப்ருல போனீங்கன்னா தான் பரூக் அதுக்கு ஒரு அடையாளமும் அஸ்ரி அதுக்கு ஒரு அடையாளமாக ரெண்டுக்குமே வேற வேற ஒரு டெப்தான அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கு.
அர்த்தங்கள், அர்த்தம் தனியா இருக்கு.
சரியா உங்களுக்கு?
ஓகே,
இப்போ பரூக் அப்படின்னு சொன்னா பிளஸ்ஸட், வெறும் பிளஸ்ஸட், அது எல்லாருக்கும் கிடைக்கும். காமனான எல்லா பீப்புளுக்கும் என்ன கிடைக்கும்? இந்த நார்மல் பிளஸ்ஸிங் கிடைக்கும். பாக்கியவான் அப்படின்னு சொன்னா அது யாருக்கு மாத்திரம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா தேவ பிள்ளைகளுக்கு மாத்திரம், ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு மாத்திரம், வேதத்தை பெற்றவர்களுக்கு மாத்திரம், கிறிஸ்துவின் மூலம் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு மாத்திரம் தான் கிடைக்கும். அவர்கள் மாத்திரம்தான் பாக்கியவான்கள்ங்கிற ஆசீர்வாதத்தை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும்.
கிடைக்கும்.
அப்ப எடுத்தோன்னே என்ன சொல்றாரு, நீங்க நிறைய விஷயங்களை ஊழியத்துல என்னோட பார்த்துருக்கிறீங்க, இதெல்லாம் நிரந்தரம் அல்ல, நிரந்தரம் அல்ல.
அல்ல, இல்ல,
சரியா? அப்ப எங்க கொண்டு வர்றாரு, பரலோக ராஜ்யம் தான் உங்களுக்கு நோக்கம்.
நீங்க என்னோட ஊழியம் செய்றீங்க, எல்லாம் பண்றீங்க, வரங்களை பார்க்குறீங்க, அற்புதத்தை பார்க்குறீங்க. ஆனால் உங்கள் பெயரும் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறதில உறுதியாய் இருங்கள். அதிலே மிகுந்த சந்தோஷப்படுங்கள். உங்களை அழைத்ததன் நோக்கம் அதுதாங்கிறதுக்கு முதல்ல எடுத்தோன்னே சொல்லிடுறாரு, உங்க ஆவியில ரொம்ப என்னவா இருக்காதீங்க, ஆ பெருமை எளிமையா இருங்கள்.
மேன்மைக்குரியவர்களோ பெருமைக்குரியவர்களாபடி எளிமையா இருங்க. ஆமென்.
இப்பொழுது நாங்கள் மத்தேயு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை நாங்கள் பேசியிருக்கிறோம். இதில் இருக்கிற விளக்கங்களை நீங்கள் அறிந்து கொண்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை நீங்கள் தெரியப்படுத்துங்கள். நிச்சயமாகவே உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இது பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆமென். ஷாலோம்.
Shalom Shalom.
Shalom.